ஓம் நமோ பகவதே ஸ்ரீரமணாய. நேற்றைய உரையில் எச்சம்மாள் என்பவரின் பரிதாபமான வாழ்க்கையை பார்த்து கொண்டிருந்தோம். வாருங்கள், தொடர்ந்து பார்ப்போம். ஒருமுறை எச்சம்மாளின் உறவினர்கள் திருவண்ணாமலை பாலசுவாமி பற்றி எடுத்துரைத்தார்கள். அவரை கண்டவர் மன அமைதி பெறுகின்றார் என்றார்கள். எச்சம்மாள் என்கின்ற அந்த லட்சுமி அம்மாளும் பாலசுவாமியை தரிசிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார். காலம் தாழ்த்தாமல் திருவண்ணாமலை சென்று அங்கே தன் தோழியின் வீட்டில் தங்கிக் கொண்டு பாலசுவாமியை பார்க்கச் சென்றார். விருபாட்சி குகையில் பாலசுவாமியை தரிசித்தார். ஆனால் அவரிடம் தன் துக்கத்தை பற்றி எதுவும் சொல்லவில்லை. பாலசுவாமியும் என்ன விஷயம் என்று கேட்கவே இல்லை. ஒரு மணி நேரம் அவர் எதிரே நின்றிருந்தார். பிறகு மலையை விட்டு கீழே இறங்கிய போது அவருடைய துக்கமெல்லாம் வழிந்திருந்தது. தோழியிடம் குதூகூலமாக அந்த தரிசனம் பற்றி சொன்னார். தன் வேதனை அறவே ஒழிந்தது என்று விளக்கினார். எப்படி இது சாத்தியமாயிற்று என்று உறவுகள் கேட்டால், நான் பாலசுவாமி வணங்குகின்றேன், அவர் மீது பக்தி செலுத்துகின்றேன், அதனால் என் துன்பங்கள் தீர்ந்தன என்று பதில் சொன்னார். அன்றிலிருந்து சுமார் முப்பத்தி எட்டு வருடங்கள் பாலசுவாமிக்கும் அவரை சுற்றியுள்ள அன்பர்களுக்கும் உணவு தயாரித்து தருவது அவருடைய வேலையாயிற்று. அவர்கள் உண்டது போக மீதி இருக்கும் உணவை தான் உண்பதும் வழக்கமாக்கி கொண்டார். தந்தை இறந்த பின்பு அவருக்கு சேர வேண்டிய பணத்தை அவருடைய சகோதரர்கள் ரொக்கமாக அனுப்பினார்கள். அந்த பணம் முழுவதையும் பாலசுவாமியின் அன்பர்களுடைய சேவைக்காகவே செலவழித்தார் லட்சுமி அம்மா. நல்லது கெட்டது எதுவாக இருந்தாலும் பாலசுவாமியிடம் அவள் உடனே அதை பகிர்ந்து கொள்வாள். பாலசுவாமியும் அவளிடம் மிகுந்த கருணையோடு இருந்தார். அவளுக்கு குழந்தைகள் இல்லாததால் சகோதரன் மகள் செல்லம்மாளை தத்தெடுத்து சீராட்டி வளர்த்தார். பருவ வயது வந்ததும் மனமுடித்து கொடுத்தாள். ஒரு நாள் செல்லம்மாள் இறந்து போனதாக அவள் வாழ்க்கைப்பட்ட கிராமத்திலிருந்து தந்தி வந்தது. செல்லம்மாள் நோயிற்றிருந்தாள் என்று இதற்கு முன் எந்த தகவலும் வந்திருக்கவில்லை. திடமென இறந்து போனாள் என்ற செய்தி வந்தது. அதை பகவானிடம் தெரிவித்து கண்ணீர் விட்டாள், கதறினாள் லட்சுமி அம்மாள். அவள் நிலைக்கு இறங்கி பாலசுவாமியும் கண்ணீர் விட்டு அழுதாள். பாலசுவாமியின் கண்ணீர் அந்த பெண்மணிக்கு ஆறுதலை தந்தது. வாழ்க்கை என்றால் இப்படித்தான் இருக்கும் என்று சமாதானம் ஏற்பட்டது. பாலசுவாமி அவளுடைய துன்பத்தை தான் தாங்கி அவளைப் போலவே கண்ணீர் விட்டு அவளுக்கு ஆறுதலுக்கு சொல்லாமல் சொன்னார். இதுவே கருணையை கொண்டு கருணையை ஊற வைத்தது. தான் நேசிக்கிற தெய்வாம்சம் பொருந்திய ஒருவர் தனக்காக அழுவதை பார்க்கும்போது யாரால் அந்த அழுகையை தொடர முடியும்? எனக்காகவா அழுகிறீர்கள்? இல்லை, நான் சமாதானமாகிவிட்டேன். இதோ பாருங்கள், நீங்கள் கண்ணீர் சிந்தாதீர்கள். முற்றிலும் இந்த விஷயத்தை மறந்துவிட்டு இனி தினசரி காரியங்களில் ஈடுபடுவேன் என்று மன உறுதியை சொல்லாமல் சொல்லி வெளிப்படுத்தினார். அங்கே இது மாதிரி நடக்கும்போது அங்கே ஒரு கம்பீரம் வந்து விடுகின்றது. தன் துக்கத்திற்காக தன்னை நோக்கி குருவின் அன்பு வெள்ளமாக வரும்போது உள்ளுக்குள் துக்கம் மறைந்து உற்சாகம் வந்து விடுகின்றது. எச்சம்மாள் பாலசுவாமி சிக்கன பிடித்துக் கொண்டார். அவரே குரு என்று ஒவ்வொரு அசைவிலும் வெளிப்படுத்தினார். வெறுமே சமையல் மாமியாக இல்லாமல் யோக சாதனையும் செய்து வந்தார். வட இந்திய துறவி ஒருவர் சொல்லிக் கொடுத்தது போல புருவ மத்தியில் தன் கவனத்தை வைத்து ஆழ்ந்த மௌனத்தில் இருப்பார். இதனால் அவள் பல நாட்கள் தன் நெற்றியினுள் ஒரு அதிசய ஒளியை தரிசித்து வந்தார். உடம்பு பற்றிய நினைவை விட்டு பல மணி நேரம் அசையாமல் கிடப்பார். நீண்ட நேரம் தியானத்தில் உட்கார்ந்திருப்பார். பகவானின் அன்பர்கள் பலர் அவளுடைய நிலையை பகவானுக்கு சொன்னபோது அவர் எதுவுமே எதிரொலிக்கவில்லை. ஒருமுறை எச்சம்மாளே தன் உள்காட்சிகளை சொன்னபோது, இந்த உள்காட்சிகள் தேவையே கிடையாது, நீ உன்னை அறிய வேண்டும், அதுவே முக்கியம் என்று சொன்னார். சேஷாத்ரி சுவாமிகள் படத்துக்கும் பாலசுவாமியின் படத்துக்கும் ஒரு லட்சம் வில்வ இலைகளால் பூஜை செய்வதாக எச்சம்மாள் சங்கல்பம் செய்து கொண்டார். அதே போல சுவாமியிடம் தெரிவித்தார். பாலசுவாமி அதற்கு மறுப்பு எதுவும் சொல்லவில்லை. தினமும் பூஜை நடந்தது. ஒரு நாள் வில்வ இலை கிடைக்கவில்லை. பாலசுவாமியின் இது குறித்து எச்சம்மாள் இன்று பூஜையில் கிள்ளி போட ஒரு வில்வ இலை கூட கிடைக்கவில்லை என்று குறைபட்டு கொண்டார். ஏன் உன்னையே கிள்ளி பூஜை செய்ய வேண்டியதானே என்று கேட்டார் சுவாமி. என்னையே கிள்ளி கொள்வதா, வலிக்குமே என்று குழந்தையை போல் எச்சம்மாள் சொல்ல, உனக்கு வலிப்பது போல மரத்துக்கும் வலிக்கும் இல்லையா, ஏன் இலைகளை கிள்ளுகின்றாய் என்று கேட்டார் பாலசுவாமி. இதை ஏன் என்னிடம் முன்பே சொல்லவில்லை, இதை நான் செய்யாமல் இருந்திருப்பேனே என்று எச்சம்மாள் பதற, உன்னை கிள்ளினால் வலிக்கும், இலைகளை கிள்ளினால் வலிக்காது என்று நினைக்கின்றாயா, அதை சொல்வதற்கு உனக்கு ஆள் வேறு தேவையா என்று பாலசுவாமி சிரிக்க எச்சம்மாள் அன்றோடு பூஜையை கைவிட்டார். பூஜை என்பது இலைகளை கிள்ளியும் பூக்களை போட்டும் மாலைகளை அணிவித்தும் நைவேத்தியம் செய்தும் படைப்பதல்ல. உள்ளுக்குள்ளே தன்னை உற்று கவனித்து தன் எண்ணங்கள் எங்கு தோன்றுகின்றன, யார் உள்ளே இருப்பது என்று கவனிக்காதவரை இந்த செயல்கள் எல்லாம் வீண் என்பது பாலசுவாமியின் தெளிவான சித்தாந்தம். இதை அவர் பறை அறிவித்து சொல்லவில்லை, கட்டளையாக பிறப்பிக்கவில்லை, தானே அவ்விதம் வாழ்ந்தார். தனக்கு அருகே இருந்து தன்னை புரிந்து கொண்டு தன்னை போலவே தன்னை இடையறாது அவதானித்ததால் உத்தமமான விஷயமாக அவருடைய செயல்பாடுகள் எல்லாம் இருந்தன.
நீண்ட நெடிய பிரசங்கங்களை விட பாலசுவாமியின் இந்த வாழ்க்கை சொல்லாமல் சொன்ன இந்த மௌனம் பல பேர் நெஞ்சை தொட்டது, மலர்வித்தது. உபதேசம் செய்கின்றேன் என்று என்று கிளம்பிய பலர் காணாமல் போனார்கள். ஆனால் தன்னிலிருந்து கதிரொளியாக உபதேசத்தை அனுப்பிய பாலசுவாமி ஸ்ரீ ரமண மகரிஷி என்கின்ற அற்புதமான பெயரோடு இன்றும் தன் அன்பர்களை தொட்டு கொண்டிருக்கின்றார். அவர் சொல்லாமல் சொன்ன விஷயங்கள் பல பேரை குளிர்வித்து நல்ல வழிக்கு திருப்பியிருக்கின்றன. தொடர்ந்து ரமண மகரிஷியின் நிகழ்வுகளை நாளை பார்ப்போமா? ஓம் நமோ பகவதே ஸ்ரீரமணாய.